Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நுகரும் திறனை வைத்து உங்கள் வாழ்நாளை எப்படி கணக்கிடுவது என உங்களுக்கு தெரியுமா? உலகில் அனைத்து உயிரினங்களுக்கும் பிறக்கும் போதே அதன் இறப்பும் நிர்ணயம் செய்யப்பட்டு விடுகிறது. இது செடி கொடிகளில் தொடங்கி சிங்கம், புலி, மனிதர்கள் வரைக்கும் மாற்றம் ஏதும் இல்லாத ஒன்று. எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட அவன் ஒரு நாள் இயற்கை மரணமாவது அடைந்துதான் ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. 20 வருடங்களுக்கு முன்பு வரை புண்ணியம் என்று கருதப்பட்டு வந்த இயற்கை மரணங்கள் நிகழ்ந்து வந்தது. என்ன மாற்றம் நடந்ததோ, இன்று 99% நோய் காரணமாகவும் விபத்து காரணமாகவும் தான் மரணங்கள் நடக்கின்றன. நோய்களுக்கு மட்டும்தான் அறிகுறிகள் இருக்கிறது என நினைக்கிறீர்களா? இயற்கையாக ஒருவர் மரணமடைய போகிறார் என்பதை கூட சில அறிகுறிகள் வைத்து கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பொருட்களின் நறுமணத்தை, வாசத்தை உங்களால் நுகர முடியவில்லை எனில் நீங்கள் அதிகபட்சம் உங்களது கடைசி 5 ஆண்டுகளை வாழ்ந்து வருகிறீர்கள் என்று அர்த்தம். முதல் எச்சரிக்கை. ஒரு மனிதன் அவனது கடைசி நாட்களில் வாழ்ந்து வருகிறான் என்பதற்கான முதல் எச்சரிக்கை அவனது நுகரும் திறன்தான். எப்போது ஒருவரது நுகரும் திறனில் குறைபாடு ஏற்படுகிறதோ அவரது உடலில் ஏதோ மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது என்று அர்த்தம். சிகாகோ பல்கலைக்கழகத்தின் ஆய்வு. நீண்ட நாட்களாக வயதான 3000 நபர்களை வைத்து சிகாகோ பல்கலைக்கழகத்தினர் நடத்திய ஆய்வில் 5 வகையான நறுமணங்களை அல்லது வாசத்தை நுகர முடியாது இருப்பவர்கள் அவர்களது கடைசி நாட்களில் வாழ்ந்து வருவதை கண்டறிந்தனர். 57லிருந்து 85 வயது வரை. சிகாகோ பல்கலைக்கழகம் நடத்திய இந்த ஆய்வில் பங்கெடுத்தவர்கள் அனைவரும் 57லிருந்து 85 வயது நிரம்பிய முதியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 5 வாசனைகள்: புதினா, மீன், ஆரஞ்சு, ரோஸ் மற்றும் லெதர்.
tamilvoice.com.
இந்த 5 பொருட்களின் நறுமணம் அல்லது வாசத்தை நுகர முடியவில்லை எனில் அவர்களது கடைசி 5 வருடங்களில் வாழ்ந்து வருகிறார்கள் என்று கண்டறிந்து விடலாம். 5 வருடங்கள். ஏறத்தாழ 5 ஆண்டுகள் 3005 நபர்களை கொண்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்விற்கு பதிலளித்த 430 நபர்கள் மரணமடைந்தனர். இது சரியாக அவர்கள் பதிலளித்தது போலவே இந்த 5 பொருட்களின் நறுமணத்தை நுகரும் திறனுக்கு ஏற்பவும் இவர்களது மரணம் அமைந்தது குறிப்பிடத்தக்கது.
நுகரும் திறன். சாதாரணமாக நுகர்வது 10% மரணம், நுகர்வதில் கோளாறு 19% மரணம், நுகரவே முடியவில்லை 39% மரணம். இது அவரவர் வயது, பாலினம் போன்றவைக்கு மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மரணத்தை குறித்த அறிகுறி. இந்த ஆய்வை நடத்திய ஆராய்ச்சியாளர்கள் நுகரும் திறனில் குறைபாடு என்பது மரணத்திற்கான 100% அறிகுறி அல்ல. இது உங்கள் உடலுக்குள் ஏதோ மாற்றம் ஏற்படுவதையும் உடல்நலத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் குறைபாடுகளை எடுத்துக்காட்டும் அறிகுறிதான். இதை வைத்து நீங்கள் உடனே விழித்துக் கொண்டு உங்கள் உடல் நலம் மீது அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என கூறியிருக்கிறார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.